இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் மூலமாக லாபங்கள் அன்றது அமைகிற டைம் பீரியடு. இப்போது பதினொன்றாம் பாவம்னு சொன்னாலே ப்ராஃபிட்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட பாவம், கெயின்க்கு சம்மந்தப்பட்ட பாவம், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய டைம் பீரியடு, இன்க்ரிமெண்ட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தால் வந்து அது கிடைக்கக்கூடிய டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். எல்டர் சிப்ளிங்ஸு கூட சின்னதாக ஏதாச்சும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வியாபாரத்தில் நல்ல லாபம்ன்றது எதிர்பார்க்கலாம். ஏன்னா புதனும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் இணைந்து வந்து உங்களோட ரெண்டாம் பாவமான தனபாவத்தில் உட்கார்ந்துருக்காங்க. அதனால வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வந்து நல்ல பண வரவு அன்றது உண்டு. ருத்ரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் வந்து தவறுகள், தடுமாற்றங்கள், உச்சரிப்பு தோஷங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இப்போது கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டாம் பாவத்தில் புதன் சுக்கிரன் இணைந்து இருக்காங்க. பதினொன்றாம் பாவத்தில் வந்து செவ்வாய் குரு ரெண்டு பேரும் இணைந்து இருக்காங்க. உங்களோட தொழில் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து பதினொன்றாம் பாவம் ஆனால் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் மூலமாக லாபங்கள் அன்றது அமைகிற டைம் பீரியடு. இப்போது பதினொன்றாம் பாவம்னு சொன்னாலே ப்ராஃபிட்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட பாவம், கெயின்க்கு சம்மந்தப்பட்ட பாவம். ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஜாப்க்காக ஜாப்ல இருக்கீங்க ரொம்ப நாளாக, ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய டைம் பீரியடு, இன்க்ரிமெண்ட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தால் வந்து அது கிடைக்கக்கூடிய டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களோட குரு கூட சேர்ந்து அங்கே தான் இருக்காங்க. இப்போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்டர் சிப்ளிங்ஸ் கூட சின்னதாக ஏதாச்சும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா ஆறாம் பாவாதிபதியான குரு ஏற்கனவே பதினொன்றில் இருக்காங்க. பதினொன்று வந்து உங்களுக்கு எல்டர் சிப்ளிங்ஸ் மூத்தவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பிளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் நம்ம. ஸோ இப்போது இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட இணைந்து இருக்காங்க அங்கே. ஸோ அதனால் வந்து என்ன ஆகும்னா இந்த மாதம் வரைக்கும் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் எல்டர் சிப்ளிங்ஸ் கூட சின்ன சின்னதாக ஏதாச்சும் சண்டைகள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. மற்றபடி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வியாபாரத்தில் நல்ல லாபம்ன்றது எதிர்பார்க்கலாம். ஏன்னா புதனும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் இணைந்து வந்து உங்களோட ரெண்டாம் பாவமான தனபாவத்தில் உட்கார்ந்துருக்காங்க. அதனால வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வந்து நல்ல பண வரவு அன்றது உண்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு இந்த ஸ்டேபிள் இன்ஸ்டேபிள் ப்ராப்பர்ட்டிஸு ரெண்டுமே வாங்குறவங்களுக்கு, வண்டி நகை அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டில் புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் இருக்கும்போது உங்களுக்கு ஃபேமிலி ஹாப்பினஸ்ன்றது கிடைச்சிரும். அப்படியே விதவிதமாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு மனசுக்கு தோணும். அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த மாதம் வந்து ஏதாச்சும் ஒரு செலப்ரேஷன்ஸில் பங்கு எடுத்துக்கிட்டு அங்கே வந்து விதவிதமாக சாப்பிட்றதுக்கு, ஆசைப்பட்ட உணவு சாப்பிட்றதுக்குன்றது வாய்ப்புண்டு. அப்படி இல்லைன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கியூசின்ஸ்ன்றது நீங்களே உங்களோட வீட்டில் சமைச்சு கூட இந்த மாதம் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புண்டு. மோஸ்ட்லி வந்து ஃபுட்டு ரிலேட்டடாக வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃபுட்டுன்றது டேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதம் எனக்கு நல்ல பலன்கள்ன்றது அந்த விஷயத்தில் எனக்கு தெரியுது. அப்படியே பணவரவு விஷயத்துலேயும் சரி, இந்த ப்ராஃபிட்ஸ் விஷயத்துலேயும் சரி, உங்களுக்கு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பதினேழாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனுமே சரி ரெண்டாம் பாவத்துக்கு வருவார். பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு சின்ன four five days time period இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஸ்பீச்சில் கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ஸ்ன்றது வரும். ஏன்னா ரெண்டு பாவம்னா உங்களோட ஸ்பீச்சு மணிக்கு சம்மந்தப்பட்ட பாவம். அங்கே வந்து மூணு கிரகங்கள் உட்காரும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் ஸ்பீச்சு பேசும்போது ஒன்று நினச்சிட்டு இன்னொன்று பேசுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனை ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு தான் இருக்கும். புதன் வந்து திரும்பி உங்களுக்கு ராசிக்குள்ளே வரப்போகிறாரு புதன். அப்போது உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா. ஆனால் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா வந்து சூரியன் உங்களோட ரெண்டாம் பாவாதிபதி ஆகிட்டு ரெண்டாம் பாவத்தில் ரெண்டாம் வீட்டில் உட்காருவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி வைஸ் ஒரு ஸ்டெபிலிட்டின்றது உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பண வரவுன்றது இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மணி வைஸ் ஒரு stability, okay I am stable with my money my finances என்ற ஒரு உறப்புன்றது உங்களுக்கு கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்கள் தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு கெட்ட பலன்கள் எதுவுமே இல்லை. பட் எல்டர் சிப்ளிங்ஸு கூட ஒரு சின்ன சின்னதாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. லாபம் நல்லா இருக்குது, பணவரவு நல்லா இருக்குது, ஆசைப்பட்ட உணவு சாப்பிட்றதுக்கு, ஆசைப்பட்ட ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி விஷயத்தில் நல்லா இருக்குது, ஃபேமிலி விஷயத்தில் நல்லா இருக்குது, எல்லாமே நல்ல பலன்கள் தான் எனக்கு தெரியுது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக போகணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.